ஈரானின் புதிய அதிபர் தேர்தல் திகதி அறிவிப்பு. ஈரான் முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு மந்திரி ஹொசைன் அமீர் அப்துல்லா ஆகியோர் உட்பட அவருடன் வந்த முக்கிய அரசு உறுப்பினர்கள் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த நிலையில் அதிபர் தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அஜர்பைஜான் நாட்டில் அணை திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஹெலிகாப்டரில் நாடு திரும்பிய போது அஜர்பைஜான் ஈரான் எல்லை அருகே வரசகான் கவுண்டி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு மந்திரி உட்பட அனைவரும் விபத்தில் உயிரிழந்து நேற்று காலை உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஈரான் நாட்டின் தற்காலிக அதிபராக துணை அதிபர் முகமது மொக்பர் பதவியேற்றுள்ளார். இந்த நிலையில் ஈரான் நாட்டின் பதினான்காவது அதிபர் தேர்தல் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என அந்நாட்டு அரசு முடிவு செய்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதிபர் முகமது மொக்பர், நீதித்துறை தலைவர் கோலம் ஹசேன் மொஹ்சேனி ஏஜே மற்றும் பாராளுமன்ற சபாநாயகர் முகமது பாக்கர் ஹாலிஃபா மற்றும் சட்ட விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் முகமது டெஹ்கான் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட கூட்டத்தில் தேர்தல் திகதி தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதிபர் தனது கடமைகளை நிறைவேற்ற முடியாவிட்டால் துணை அதிபர் அவரின் கடமைகளை செய்ய அதிகாரமுடையவர். மேலும் அதிகபட்சமாக ஐம்பது நாட்களுக்குள் புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய இடைக்கால அதிபர் கடமைப்பட்டவர் ஆவார். இப்ராஹிம் ரைசியின் மறைவுக்கு பல நாடுகளும் இன்று துக்க தினம் அனுஷ்டிப்பதும் குறிப்பிடத்தக்கது.